வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் ரணில் வெளியானது அறிவிப்பு. முக்கிய கலந்தாலோசனைக்காக இன்று கூடும் மஹிந்தவின் கட்சி. பணி புறக்கணிப்பில் குதித்த சாரதிகள் இன்று 8 ரயில்கள் சேவை ரத்து. 2 நாட்களுக்கு காய்ச்சல் நீடித்தால் உடனடியாக வைத்தியசாலை செல்லவும் மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. சில அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. மோசமான வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 32ஆக உயர்வு. இன்று மழை கடலில் பயணம் செய்வோருக்கு எச்சரிக்கை. இலங்கையில் கடவுச்சீட்டு விநியோகத்தில் கடுமையாகும் கட்டுப்பாடு. தடை விதிக்கப்பட்ட காலப்பகுதியில் 44,430 வாகனங்கள் சந்தைக்கு இறக்குமதி. வெளிநாட்டிலிருந்து இலங்கை வந்த பெண் படுகொலை தீவிர விசாரணை.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவார் என ஜனாதிபதி ஆலோசகர் பேராசிரியர் ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார்.
ரணிலின் புதிய அரசியல் அலுவலகத்தை கொழும்பில் நேற்று திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தமது அரசியல் நடவடிக்கைகளுக்கான அலுவலகத்தை திறந்து வைத்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் இவ்வருடத்தில் குறிப்பிட்ட காலப்பகுதியில் நடத்தப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஏற்கனவே தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிறைவேற்று சபையும் அரசியல் சபையும் இன்று கூட உள்ளதாக அறிய முடிகின்றது.
விஜயராமவில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெறவுள்ளது. இதன்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியலமைப்பில் திருத்தம் செய்து கட்சிக்குள் முக்கிய நிலைப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் கலந்தாலோசனை மேற்கொள்ளப்படவுள்ளது. முன்னதாக எதிர்வரும் 15ஆம் தேதி அளவில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கே தமது நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் என்றும் இதனையடுத்து 16ஆம் தேதியில் தமது கட்சி நிலைப்பாட்டை அறிவிக்க உள்ளதாகவும் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்து இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான புதிய கூட்டணியின் முதலாவது பொதுக்கூட்டம் நாளைய தினம் இடம்பெறவுள்ளது.
நாட்டிற்கு வெற்றி, எதிர்காலத்திற்காக ஒன்றிணைவோம் என்ற துணைப்பொருளில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. அதன்படி பிற்பகல் 2 மணிக்கு பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் எதிர்காலத்தில் எந்தவொரு தேர்தலையும் எதிர்கொள்ளும் வகையில் பொதுக்கூட்டங்களை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதில் நிமல் ஸ்ரீபால டி சில்வா, மஹிந்த அமரவீர, லசந்த அழகியவண்ணு, துமிந்த திசாநாயக்க உள்ளிட்ட அமைச்சர்கள், புதிய கூட்டணிக்கு ஆதரவளிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், தொழிற்சங்க பிரதிநிதிகள், சிவில் ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் இந்த பொது பேரணியில் பங்கேற்க உள்ளனர்.
ரயில்வே லோகோமோட்டிவ் ஆபரேட்டிங் இயந்திர பொறியியலாளர்கள் சங்க சாரதிகளின் பணி புறக்கணிப்பு காரணமாக கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் 8 ரயில்கள் இன்றைய தினம் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
குறித்த தகவலை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயில்வே லோகோமோட்டிவ் இயந்திர பொறியியலாளர்கள் ரயில் சாரதிகளின் பதவி உயர்வு தாமதம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து நேற்று நள்ளிரவு முதல் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதன்படி ரயில் சாரதிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தவறியதன் காரணமாகவே பொது முகாமையாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
2 நாட்களுக்கு காய்ச்சல் நீடித்தால் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியரிடம் உரிய ஆலோசனைகளை பெறுமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக வைத்திய அதிகாரி விசேட வைத்தியர் அனோஜா தீரசிங்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு விசேட வைத்தியர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு இலங்கையில் 25,417 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். குறிப்பாக கொழும்பு, கம்பகா, களுத்துறை, ரத்தனபுரி, கண்டி, கேகாலை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களில் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. டெங்குவை தடுப்பதற்கான மிக அடிப்படையான வழி நுளம்பு பரவலை தடுப்பதாகும். அதற்கு வீடுகள், பாடசாலைகள், பணியிடங்களில் நுளம்புகள் உருவாகும் இடங்களை அகற்றுவது பொதுமக்களின் பொறுப்பாகும். மேலும் காய்ச்சல் ஏற்பட்டால் 2 நாட்களுக்குள் அருகிலுள்ள வைத்தியரை அணுகி உரிய ஆலோசனை பெற வேண்டும். காய்ச்சலை கட்டுப்படுத்த பரசிட்டமோல் மாத்திரைகளை மாத்திரம் உட்கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த காலகட்டத்தில் அதிக காய்ச்சல், வயிற்றுவலி, வாந்தி, கடுமையான தலைவலி, வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் அதை டெங்கு நோயாக கருதுவது மிகவும் அவசியம். இந்த அறிகுறிகள் இருந்தால் முதலில் உடல் ரீதியாக ஓய்வெடுப்பது அவசியம். அறிகுறிகள் 2 நாட்களுக்கு மேல் நீடித்தால் முழுமையான இரத்த பரிசோதனை செய்து அரசு வைத்தியசாலையில் வைத்திய ஆலோசனை பெற வேண்டும். இதற்கிடையில் நீர் மற்றும் கஞ்சி வகைகள், ஜீவனி, இளநீர் மற்றும் எலும்பிச்சை போன்ற பானங்களை பருக வேண்டும். சிவப்பு நிறத்தில் அல்லது செயற்கை ரசாயனங்கள் கொண்டு பானங்களை தவிர்ப்பது முக்கியம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
லங்கா சதோச நிறுவனம் நேற்று முதல் அமலாகும் வகையில் சில அத்தியாவசிய நுகர்வு பொருட்களின் விலையை குறைத்துள்ளது.
அதன்படி உருளைக்கிழங்கு 75 ரூபாய் குறைக்கப்பட்டு 350 ரூபாவிற்கும், கோதுமை மா 5 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 190 ரூபாவிற்கும், வெள்ளை கவுப்பி 110 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 990 ரூபாவிற்கும், சிவப்பு கவுப்பி 45 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 950 ரூபாவிற்கும் விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காய்ந்த மிளகாய் 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 780 ரூபாவிற்கும், நெத்தலி 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 930 ரூபாவிற்கும், கடலை பருப்பு 15 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 185 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படவுள்ளதாக லங்கா சதோச நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மோசமான வானிலையால் அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களது எண்ணிக்கை 32ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
மேலும் 5587 வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் 56 வீடுகள் முழுமையாகவும் 5531 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளது. இந்த அனர்த்தத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் 32ஆக அதிகரித்துள்ளது என்றும் ஒருவரை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 16 ஆகும். 1973 பாதுகாப்பான மையங்களில் 7639 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் சீரற்ற காலநிலை காரணமாக 63,413 குடும்பங்களைச் சேர்ந்து 2,39,006 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
காங்கேசந்துறையிலிருந்து புத்தளம், கொழும்பு மற்றும் காலியூடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. முல்லைத்தீவிலிருந்து காங்கேசன்துறை மற்றும் மன்னார் ஊடாக புத்தளம் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இவ்விடயம் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
சில தசாப்தங்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட தேசிய அடையாள அட்டைகளில் தற்போது அந்த நபரின் அடையாளத்தை உறுதிப்படுத்த முடியாமை காரணமாக கடவுச்சீட்டு வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அதற்கமைய தேசிய அடையாள அட்டைகளில் தெளிவற்ற புகைப்படங்கள், எண்கள் மற்றும் எழுத்துக்களை வைத்திருக்கும் நபர்கள் கடவுச்சீட்டிற்கு விண்ணப்பிப்பதற்கு முன்னர் தேசிய அடையாள அட்டையை தயார் செய்ய வேண்டும். கடவுச்சீட்டிற்கு விண்ணப்பிக்கும் போது தெளிவான அடையாளத்துடன் கூடிய தேசிய அடையாள அட்டையை முன்வைக்குமாறு குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். மேலும் கடவுச்சீட்டு வழங்குவதற்கு விண்ணப்பதாரரின் விண்ணப்ப படிவம், 6 மாதங்களுக்கு செல்லுபடியாகும் வண்ண புகைப்படம், தேசிய அடையாள அட்டை, பிறப்புச் சான்றிதழ் ஆகியவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். பல விண்ணப்பதாரர்கள் சமர்ப்பித்த தேசிய அடையாள அட்டைக்கமைய விண்ணப்பதாரரை உண்மையான விண்ணப்பதாரராக அங்கீகரிக்க முடியாததன் காரணத்தினால் கடவுச்சீட்டை வெளியிட முடியவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்களின் தேசிய அடையாள அட்டைகள், புகைப்படங்கள், பிறப்புச் சான்றிதழ்கள் போன்றன குடிவரவு அமைப்பில் ஸ்கேன் செய்து புதுப்பிக்கப்படும் எனவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார்.
விடுதலை புலிகள் அமைப்பினை போல் யானைகள் செயல்படுகின்றன. இரவில் நிம்மதியாக உறங்க முடியவில்லை எனவும் வெளியில் நடமாட முடியவில்லை எனவும் முன்னாள் வனஜீவராசிகள் பாதுகாப்பு அமைச்சர் விமலவீர திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வில் வனஜீவராசிகள் அமைச்சர் பவித்ரா வன்னியாராட்சி பதிலளித்துக் கொண்டிருக்கும் போது குறுக்கிட்டு மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் காட்டு யானை பிரச்சினைகள் காணப்படுகின்றன. வருடாந்தம் கோடிக்கணக்கான சொத்துக்கள் சேதமாக்கப்படுகின்றன. யானை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் போது டொலர்களின் நிவாரணம் பெறும் தரப்பினர் நீதிமன்றத்தை நாடி முன்னெடுக்கவிருந்த செயற்பாடுகளுக்கு தடை உத்தரவை பெற்றுக் கொள்கிறார்கள். யானைகளுக்கு ஆதரவாக தடை உத்தரவு பெறும் தரப்பினரது வீடுகளை யானைகள் தாக்குவதில்லை. வழக்கு தாக்கல் செய்பவர்களின் வீடுகளையும் யானைகள் தாக்குவதில்லை. அப்பாவி மக்களின் வீடுகளை தான் யானைகள் தாக்குகின்றன. இறுதியில் யானைகளும் உயிரிழக்கின்றன, மனிதர்களும் உயிரிழக்கிறார்கள். இது தேசிய பிரச்சினை. யானைகளால் பிரதேசவாசிகள் தமது கிராமங்களை விட்டு வெளியேறுகிறார்கள். விவசாய துறையை மேம்படுத்த வேண்டுமாயின் யானை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும். சுற்றுலா துறைசார் நிபுணர்கள் என்று குறிப்பிட்டுக் கொள்பவர்களிடம் சிறந்த திட்டம் இல்லை. இரவில் உறங்க முடியவில்லை, வீதியில் செல்ல முடியவில்லை, மாணவர்கள் பாடசாலைக்கு கூட செல்ல முடியவில்லை. விடுதலை புலிகள் போல் யானைகள் பொதுமக்களை அடித்துக் கொள்கின்றன என தெரிவித்துள்ளார்.
தடை விதிக்கப்பட்ட காலப்பகுதியில் 44,430 வாகனங்கள் சந்தைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
அதன்படி 38,144 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 6,286 கார்கள் சந்தைகளில் இருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இறக்குமதி தடைகளை நீக்குவது தொடர்பாக வாகன அசெம்பிளர்களுக்கும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாமலப்பிட்டியவிற்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இது தெரிய வந்துள்ளது. அத்துடன் வாகன இறக்குமதிக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டாலும் உறுதி பாகங்களை அசெம்பிள் செய்து விற்பனை செய்வது தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பல உள்ளூர் வாகன உற்பத்தி நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டதுடன் வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்குவது தொடர்பில் ஆழமாக கலந்துரையாடப்பட்டுள்ளது.
தொழிற்சங்க நடவடிக்கையை தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு இலங்கை கிராம அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது.
ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் சாகல ரத்நாயக்கவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அதன் தேசிய அமைப்பாளர் நெவில் விஜயரத்ன இதனை தெரிவித்தார். இதேவேளை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள தொடர் வேலை நிறுத்தம் இன்று 36வது நாளாகவும் தொடர்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
14 வயது சிறுவன் ஒருவர் கத்தியால் குத்தியதில் 9 வயதான சிறுவன் காயமடைந்த நிலையில் ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
சம்பவத்தின் பின்னர் 14 வயது சிறுவனும் விஷம் குடித்ததால் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஹம்பாந்தோட்டை அங்குணுகொள பெலச பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் நேற்று முன்தினம் மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அயல் வீடுகளில் வசிக்கும் குறித்த 2 சிறுவர்களும் நண்பர்கள் எனவும் தெரிய வருகிறது. 9 வயதுடைய சிறுவனின் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் இந்த கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சிறுவனின் உடலில் 6 அல்லது 7 இடங்களில் கத்தியால் குத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கத்தியால் குத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள 14 வயது சிறுவன் வீடியோ கேம்களுக்கு கடுமையாக அடிமையாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 9 வயதுடைய சிறுவனின் வீட்டில் பணம் திருடப்பட்டமை தொடர்பில் 14 வயது சிறுவனுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை அடுத்து இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.